வணக்கம் நண்பர்களே, உங்கள் Fresh Vibes Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல நாம ஆரோக்கியமான உணவுகளை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம வீட்டு வாசல்லையும் வயல்வெளிகள்லையும் கிடைக்கிற கீரைகள் தரும் மருத்துவ பயன்கள் எதிலுமே இல்லை. இன்னைக்கு வீடியோல உங்க உடல் ஆரோக்கியத்தை வேற லெவலுக்கு கொண்டு போக போற ஐந்து முக்கியமான கீரைகள் மற்றும் அவற்றின் ஆச்சரியமூட்டும் மருத்துவ உண்மைகளை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை முழுசா பாருங்க. கடைசியில உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் டிப்ஸும் காத்துக்கிட்டு இருக்கு. ஒன்று, அரைக்கீரை, உடலின் பலம். முதல்ல நாம பார்க்க போறது அரைக்கீரை. மருத்துவ பயன்: இது நரம்பு தளர்ச்சியை நீக்கி உடலுக்கு இரும்பு போன்ற வலிமையை தரும். இதில் கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து அபரிமிதமா இருக்கு. இது இரத்த சோகையை, அனீமியாவை குணப்படுத்தும். முக்கியமா பிரசவித்த தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்க இது ஒரு சிறந்த மருந்து. இரண்டு, பசலைக்கீரை, குளிர்ச்சி தூதுவன். அடுத்ததா நீர்ச்சத்து நிறைந்த பசலைக்கீரை. மருத்துவ பயன்: உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சி தரும். சருமத்தை பளபளப்பாக மாற்றும். இதில் லியூட்டின் சத்து அதிகமா இருக்கிறதால இது கண் பார்வையை மேம்படுத்தும். இரத்த அழுத்தம் மற்றும் சிறுநீரக கோளாறுகளை சரி செய்ய இது பெரிதும் உதவுது. மூன்று, தூதுவளை கீரை, சுவாச கவசம். சளி இருமல் தொந்தரவு இருக்கா? அப்ப உங்களுக்கு தேவையானது தூதுவளை. மருத்துவ பயன்: ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு இது மிகச்சிறந்த மருந்து. இதனை ஞானமூலின்னு சொல்லுவாங்க. இது மூளை நரம்புகளை தூண்டி ஞாபக சக்தியை அதிகரிக்கும். இதிலுள்ள சொலசோடைன் நுரையீரலில் உள்ள சளியை வேரோடு வெளியேற்றும். மூன்று, புளியாரை கீரை, செரிமான தீர்வு. பசியே எடுக்கலையா? புளியாரை கீரை சாப்பிடுங்க. மருத்துவ பயன்: செரிமான கோளாறுகளை நீக்கி பசியை தூண்டும். மூலம், பைல்ஸ் தொடர்பான நோய்களுக்கு இது இயற்கை மருந்து. இதில் வைட்டமின் சி அதிகம். இது இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை நீக்கி இரத்தத்தை சுத்திகரிக்கும். வாய்ப்புண்ணுள்ளவர்கள் இந்த கீரையை சாப்பிட்டால் உடனே குணமாகும். ஐந்து, முடக்கத்தான் கீரை, மூட்டுகளின் நண்பன். கடைசியா வலிகளை போக்கும் முடக்கத்தான். மருத்துவ பயன்: மூட்டு வலி மற்றும் வாத நோய்களுக்கு இது ஒரு அருமருந்து. கை கால் முடங்கி போவதை தடுப்பதால் இதற்கு இப்பெயர் வந்தது. மூட்டுகளில் சேரும் தேவையற்ற யூரிக் அமிலத்தை கரைக்கும் தன்மை இதுக்கு உண்டு. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வயிற்று வலிக்கு இது ஒரு சிறந்த தீர்வு. என்ன நண்பர்களே, இந்த ஐந்து கீரைகளோட பயன்கள் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா? வாரத்துல ஒரு முறையாவது இந்த கீரைகளை உங்க உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Fresh Vibes Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தகவலோட உங்களை சந்திக்கிறேன். ஆரோக்கியமே செல்வம். நன்றி.